கடகம்,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்புமிக்க 360 TV channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். தனாதிபதி சூரிய பகவான், யோகாதிபதி செவ்வாய் பகவான் இவர்களுடைய சேர்க்கையோடு அவர்கள் உங்கள் ராசியை பார்க்கும் காரணத்தினால் மிகப்பெரிய யோகமும் பலமும் அடையக்கூடிய கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் தை மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை, அதாவது 4/2/2024 முதல் 10/2/2004 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி உங்கள் ராசிநாதனாகிய சந்திர பகவான் இந்த வாரம் முழுவதும் உங்கள் ராசிக்கு 5, 6, 7 ஆகிய இடங்களில் பயணிக்க காத்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திலே கேது பகவானும், 6ஆம் இடத்திலே சுக்கிர பகவானும், 7ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான், புத பகவான், அவரோடு சூரிய பகவானும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். அட்டமஸ்தானத்திலே சனி பகவானும், 9ஆம் இடத்திலே ராகு பகவானும், 10ஆம் இடத்திலே குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் கிரக அமைப்புகள். அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் நமக்கு சிறந்த பலன்கள் கிடைக்க வேண்டும் என்றால் நமக்கு திதிவார யோகம் நன்றாக இருக்கணும். அதன்படி இந்த வாரத்தில் வாரத்தின் முதல் நாளாகிய ஞாயிற்றுக்கிழமைக்கு, அதாவது 4/2/2024 அன்று திதி தேய்பிறையில் வரக்கூடிய நவமி திதி மதியம் 1:30 மணி வரை நவமி திதி, அதன் பின்பு தசமி திதி. அன்று முழுவதுமே மரண யோகம் கூடிய நாள். நட்சத்திரம் அனுச நட்சத்திரம். அதாவது உங்கள் ராசிநாதன் நீசமடையக்கூடிய ராசியில் அமையக்கூடிய நட்சத்திரத்தை அன்று பயணிக்கிறார். அடுத்து திங்கட்கிழமை, அதாவது 5/2/2024 அன்று திதி தேய்பிறையில் வரக்கூடிய தசமி திதி மதியம் 1 மணி வரையும், அதன் பின்பு தசமி திதி முடிஞ்சு ஏகாதசி திதியும் அன்று ஆரம்பிக்கிறது. அன்று சித்தயோகம் கூடிய நாள். நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். அடுத்து 6/2/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அன்று திதி தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி திதி அதாவது 1 மணி வரையும், அதன் பின்பு துவாதசி திதியும் வருகிறது. அன்று மூல நட்சத்திரம் அமிர்த யோகம் கூடிய நாள். அடுத்து புதன்கிழமை அன்னைக்கு, அதாவது 7/2/2024 புதன்கிழமை அன்னைக்கு அன்று தேய்பிறையில் வரக்கூடிய திரியோதசி திதி பகல் 11 மணிக்கு மேலே திரியோதசி திதி ஆரம்பிக்கிறது. அன்று பிரதோஷ காலகட்டங்கள்.
அன்று வந்து பூராட நட்சத்திரம். அடுத்தபடியாக வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த வாரத்தில் வந்து சுப முகூர்த்த நாள் அப்படின்னு சொன்னால் அந்த நாள் தான் வியாழக்கிழமை அன்னைக்கு இருக்குது. அது வந்து 8/2/2024 அன்று திதியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தசி திதி பகல் 10 மணிலேருந்து ஆரம்பிக்குது. அன்று யோகத்தை பொறுத்தளவுக்கு சித்த யோகம், நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் வருகிறது. அடுத்தபடியாக இந்த வாரத்திலேயே மிக அருமையான நாள், இந்த மாதத்திலே யோகமான நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதாவது 9/2/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அமாவாசை திதி வருகிறது. அமாவாசை சாதாரண அமாவாசை இல்லை, தை அமாவாசை திதி வருகிறது. அதனால் தை அமாவாசையை பொறுத்தளவுக்கு மிக மிக யோகமான நாள். அந்த நாளை நீங்கள் முன்னோர்களுக்காக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அன்றைய நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா அருமையான நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் வருகிறது. அன்று முழுவதுமே மரண யோகம் கூடிய நாள் அன்று தை அமாவாசை. அடுத்தபடியாக இந்த வாரத்தின் கடைசி நாள்னு சொல்லக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு 10/2/2024 அன்று திதியை பொறுத்தளவுக்கு வளர்பிறையில் வரக்கூடிய முதல் திதி, அதாவது பாட்டிமேன்னு சொல்லுவோம் இல்லையா, பிரதம திதி, நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம், சித்தியோகம் கூடிய நாள். இதுதான் இந்த வாரத்துக்கான திதி வார யோக கிரக அமைப்புகள். கடகராசி என்பதே உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்து அதிபதி சூரிய பகவான் 7ஆம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கிற காரணத்தினால இந்த வாரம் முழுவதுமே பண பொருளாதாரம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா யோகாதிபதியாகிய செவ்வாய் போன்ற சேர்ந்து இருக்கனால வீடு வண்டி வாகனாதி சுகங்களும் யோக பலன்களும் நிறைய கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இந்த வாரத்தில் கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். அதாவது அட்டமதி சனி ஒரு பக்கம் ஓடிட்டு இருந்தாலும் அது வந்து இந்த 2.5 வருஷ காலகட்டமாக நடக்க போகுது, அது விஷயங்கள் வேறு. ஆனால் இந்த வாரம் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்க்குறப்ப கடகராசி என்பவர்களுக்கு கை கொடுத்து உதவக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. அதனால் இந்த வாரத்தை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். தன வாக்கு குடும்பஸ்தானம் மங்களகரமாக இருக்கும். அடுத்தபடியாக யோகத்திலே மிகப்பெரிய யோகம் தொழில் வியாபாரம். அந்த 10லே ஒரு பாவியாவது அமர வேண்டும் என்பார்கள். இங்கே குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். இந்த குரு பகவான் வந்து ஒரு வருஷம் இருந்திருக்கிறார். ஆனால் இந்த வாரம் என்ன சிறப்புன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சனி பகவானும் செவ்வாய் பகவானும் ஒரு சேர அந்த ராசியை பார்க்குற காரணத்தினால அந்த யோகம் ஒரு பலமான யோகமாக அமையக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ரெண்டாவது செவ்வாய் 10ஆம் இடத்த அதிபதி, அவர் உங்கள் ராசியை பார்க்குறாரு. உங்கள் ராசிநாதன் வேறு அந்த இடத்துல அமரப்போகிறாரு. அந்த 10ஆம் இடத்த அதிபதி உச்சம் பெற்று இருக்கனால தொழில் வியாபாரம் இந்த வாரம் சிறந்து விளங்கும். எதிர்பார்த்த பல திருப்பங்களும் சுபமான திருப்பங்களாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் அல்லது உறவினர்கள் இவர்களால் உங்களுக்கு கூட்டாகவோ அல்லது அவர்களுடைய உதவியின் மூலமாகவோ தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கக்கூடிய தன்மை நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு சூரியன் செவ்வாய் சேர்க்கை அருமையான லாபத்தை கொடுக்கும். அதனால் எண்ணிய பல விஷயங்கள் எல்லாம் கை கொடுத்து ஒருவருக்கான வாய்ப்புகள் உண்டு. அது வந்து உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னும் பலமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து வந்து மாணவ செல்வங்களுக்கு, மாணவர்களே புதபகவானும் சேர்ந்து அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்குற காரணத்தினால இந்த வாரம் முழுவதுமே கல்விக்கு அருமையான முக்கியத்துவம் கொடுங்க. ரெண்டாவது மாணவ செல்வங்களுக்கு இந்த வாரம் வந்து ஆசிரியர் மாணவருடைய உறவுகள் நல்லபடியாக இருக்கும். ஆனால் அதில் எதுவும் பிரச்சனையும் வராது.
அடுத்து இந்த வாரத்தை கொஞ்சம் எச்சரிக்கை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேதை தினமாக வருகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா செவ்வாய் புதன் வந்து உங்களுக்கு வேதை தினம். அந்த 2 நாள் வந்து உங்களுக்கு மனசை போட்டு கொஞ்சம் சஞ்சலப்படுத்தும். ஏன்னா மூல நட்சத்திரத்திலையும் பூர நட்சத்திரத்திலையும் சந்திர பகவான் பயணிக்கும் பொழுது உடல் ரீதியாக மன ரீதியாக சிறு சில பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. மற்றபடி கடகராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே ஒரு சிறந்த நற்பலன் கூடிய வாரமாக அமைய வாய்ப்பு உண்டு. அடுத்து பெண்களுக்கு 7ஆம் இடத்திலே அருமையான கிரகங்கள் அமர்ந்திருக்கிற காரணத்தினால இந்த வாரம் கணவன் மனைவி உறவு பலப்படக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு யோகம் இருந்த போதிலும் ஒரு சின்ன குறை என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அங்கே வந்து புத பகவான் அமர்ந்திருக்க காரணத்தினால தேவையில்லாத சில குழப்பங்கள் பிரத்தியாரால் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது வந்து ஏதாவது சின்ன சின்ன தாய் வழி உறவுகளாலோ அல்லது தந்தை வழி உறவுகளாலோ நண்பர்களாலோ ஒரு சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புன்னு சொல்லும் இல்லையா, அது வந்து ஏற்படலாம். அதனால் அதுலேருந்து கொஞ்சம் சமாளிச்சிட்டிங்கனாலே இந்த வாரம் வந்து கணவன் மனைவி உறவை பொறுத்தளவுக்கு ஒரு திருப்திகரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் கை கொடுத்து உதவக்கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. புது முயற்சி செய்யலாம், அல்லது வந்து ஏதாவது புதிய முயற்சிகளுக்கான அடிப்படையை ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம். அதனால் அந்த வாரம் முழுவதுமே அந்த நல்ல நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கிறது. அன்பாலே இந்த வாரம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப முதல்ல வந்து ஏகாதசி திதி வந்து செவ்வாய்க்கிழமைக்கு வருது, சர்வ ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. புதன்கிழமைக்கு பிரதோஷ காலகட்டங்களில் நந்தியம் பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்க. அடுத்து இந்த வாரத்திலேயே மிக முக்கியமான நாள்னு சொன்னேன் தை அமாவாசை. அந்த தை அமாவாசை காலகட்டங்களில் உங்களுடைய இறந்த முன்னோர்களை நினைத்து உங்கள் இல்லங்களை சுத்தம் பண்ணி அந்த இறந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் அல்லது முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு வழிபாடாவது செஞ்சீங்கன்னால் இந்த அவங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைச்சினாலே இந்த வாரம் முழுவதுமே ஒரு சிறந்த வாரமாக அமையும். அதிலே வந்து முன்னோர்களை வழிபாடு பண்ணுறப்ப இந்த வாரம் மட்டுமல்ல, இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு சிறந்த நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வாரமாக அமைய வாய்ப்புகள் உண்டு. அதனால் எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு சகல நன்மைகளையும் தர பிரார்த்திக்கின்றேன். வாழ்த்துக்கள்.